இன்றைய இளைஞர்களின் ஆன்மீக வளர்ச்சியை முக்கிய நோக்கமாக கொண்ட அகமதாபாத்தின் ஆயுத் அமைப்பானது சனாதன தர்மம் குறித்த 4ஆம் கட்ட அடிப்படை பயிற்சியினை வெற்றிகரமாக நிறைவு செய்தது. இந்நிகழ்ச்சியானது சிறந்து விளங்கிய மாணவர்களை பாராட்டும் பரிசளிப்பு விழாவுடன் இனிதே தொடங்கியது. இம்முயற்சியின் மூலம் அம்மாவின் வாழ்வு மற்றும் உபதேசங்களை நன்குணர்ந்த இளைஞர்கள் வாழ்வில் குருவின் அவசியத்தை தெளிவாக அறிந்தனர். இந்நிகழ்வில் பங்கேற்பாளர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அம்மாவின் உபதேசங்கள் அவர்களை எவ்வாறு நல்வழியில் வழிநடத்தியது என்பதை எடுத்துரைத்தனர். மேலும் அம்மாவின் ஒருங்கிணைந்த அமிர்தா தியான பயிற்சி இளைஞர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக கண்ணோட்டத்தை வழங்கியது. 7 மாத பயணத்தின் இறுதிக்கட்டமாக அபார் நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் அம்மா, குருமார்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆதரவாளர்களுக்கு ஆழ்ந்த நன்றி செலுத்தப்பட்டது.